Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்திக்கு சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய அவல் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அவல் பாயசம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு தேவையான பொருள்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவல் பாயசம் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இதில் பத்து போல் முந்திரி பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. முந்திரி ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை ரெண்டுமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நெய்யிலேருந்து இதை வடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம அவல் வறுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை அவல் இல்லை செக்கப்பு அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவலில் நெல் இந்த மாதிரி தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போவும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க. அவலோட கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள், அவல் நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன்ல, அதுக்கு நாலு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே பால் காய்ச்சி ஆற வச்சுருந்தேன், அந்த பாலை தான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்காத கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாயசம் நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் நல்லா கொதித்து வரட்டும். ஸ்டவ் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லாவே பொங்கி வருதில்லை. இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அவல் நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இடையிடையே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாருங்கள், பால் நல்லாவே வற்றி வந்திருக்கு. அவல் எடுத்து செக் பண்ணி பார்த்தோன்னா நல்லாவே மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் இனிப்பு சேர்க்கணும். அவல் வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இனிப்பு சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் அவல் வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் இதில் வெள்ளை சக்கரை சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் தூசு மண் எதுவுமே இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதா இருந்துச்சுன்னா அப்படியே டேரெக்டாக சேர்க்கலாம். வெல்லம் இல்லைன்னா வெள்ளை கரைசல் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இல்லைன்னா பால் திரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சப்போஸ் ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த அவல் பாயசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.